கடகம் ராசி அன்பர்களே, சுக்கிர பெயர்ச்சியால் என்ன பலன்? இருபத்தி ஆறு நாட்கள், அதாவது ஜூலை மாதம் இருபத்தி ஆறில் இருந்து ஆகஸ்ட் மாதம் இருபதாம் தேதி வரைக்கும் சுக்கிர பகவான் பனிரெண்டாம், அதாவது உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாம் இடத்துல போயிட்டு அமர்கின்றாருங்க. இது வரைக்கும் பதினோராம் இடத்துல இருந்த சுக்கிரன் இப்போ பன்னிரெண்டாம் இடத்துல போயிட்டு அமர்ந்து அங்கே குருவோட இணைவு பெற்று இப்போது பலன் அப்படிங்கிறத கொடுக்க போகிறாரு. அப்போது இந்த கடகராசி அன்பர்களுக்கு சுக்கிரன் யார் அப்படின்னா நான்குக்குரியவன், சுகத்தை கொடுக்கக்கூடியவன், வீடு வண்டி வாகனத்துக்கு காரக கர்த்தாவாக இருக்கக்கூடிய இந்த சுக்கிரன் போயிட்டு பன்னிரெண்டில் மறைஞ்சிருக்காரு. அதே போல் லாபத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிரன் போயிட்டு மறைவில் இருக்குது. அப்போது நமக்கு விரயத்தை ஏற்படுத்தி விடுமா அப்படிங்கிற ஒரு ஐயப்பாடு நிறைய கடகராசி அன்பர்களுக்கு ஏற்படுத்தும். அப்படி இல்லை, ஏன்னா சுக்கிரனும் குருவும் இணைந்து பன்னிரெண்டாம் இடத்துல வலுப்படுத்துகின்றது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்துக்கணும்.
இன்னொரு முக்கியமான விஷயம், தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இப்போது ரூபாய் இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் ஜாதகம் பார்த்து தரோங்க. தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் அல்லது வாட்ஸ்அப்பில் கூட நீங்கள் கேட்டு அவங்களுடைய அப்பாயின்மெண்ட் அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலுமே நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள்ங்கிறது சொல்லிடுவேங்க. ஜஸ்ட்டு நீங்கள் வாட்ஸ்அப் அல்லது ஃபோன் காலில் உங்களுக்கான டவுட் அப்படிங்கிறத கிளியர் பண்ணிக்கலாம். சரிங்களா? உங்களுக்கான அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைமை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் நிறைய பேர் கேட்குறாங்க எவ்வளோ நேரம் ஆகும்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு நம்ம உங்களுடைய ஜாதக கட்டத்தை பார்த்துட்டு ஜனனகால பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதாவது இந்த ஜாதகக்காரங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், கேரக்டர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதுக்கப்புறம் கோச்சாரத்தின் அடிப்படையில் கடைசி ஒரு ரெண்டரை வருஷம் எப்படி இருந்துச்சு, எதிர்காலம் வரக்கூடிய ரெண்டரை வருஷம் அதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துடலாம். அட் லாஸ்ட் பர்டிகுலராக இந்தந்த டைமில் என்னென்ன நடக்கும், இந்தந்த டைமில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கான தெளிவான விளக்கமான பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவாங்க. இதை தாண்டி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் கேட்டுக்கலாம். ஒவ்வொரு ஜாதகத்துக்குமே முப்பது நிமிஷம் வரைக்கும் நம்ம எடுத்துப்போம். தெளிவாகவும் விளக்கமாகவும் பொறுமையாகவும் உங்களுக்கு நாங்கள் சொல்லிடுவோங்க. இது இல்லாமல் வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் டவுட்டுங்கிறது கேட்டுக்கலாம். கடைசியாக ஜாதகம் இல்லைனாலும் பரவாயில்ல, பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதுங்க. நாங்கள் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து பலன்கள் அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஜஸ்ட் ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதும், இல்லை ஃபோன் கால் பண்ணி உங்களுடைய அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணால் மட்டுமே போதுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
அப்போது விரயம் ஏற்படுத்தும், கண்டிப்பாக விரயம் உண்டு. ஆனால் அந்த விரயம் என்பது சுப விரயங்களாக கன்வெர்ட் ஆக்கப்படும் அப்படின்னு தான் அர்த்தம். அப்போது என்னென்னலாம் பண்ணுவீங்க? உங்களுக்கு பிடித்ததொரு விஷயத்தை தன் தனக்கு தேவையான ஆசைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். ஏன்னா இரண்டு சுபர்கள் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்காங்க. அப்போது பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கும்போது பன்னிரெண்டாம் இடத்தை வலுப்படுத்துகின்றது அப்படின்னு அர்த்தம். முதல்ல தூக்கம், தூக்கம் அப்படிங்கிறது நல்லா வருங்க. அப்போ தூக்கம் நல்லா வருது அப்படின்னா என்ன? உங்கள் ஆசைகள் நிறைவேற்றி கொண்டிருக்கின்றீர்கள், நன்றாக இருக்கின்றீர்கள் அப்படின்னு தானே அர்த்தம். அப்போது தூக்கம் நல்லா வரும். இது வரைக்கும் கடந்த இரண்டு வருடங்களாக மனக்குழப்பம், மன சங்கடம் எதுவும் தெளிவில்லாத தன்மைகள் இருக்கக்கூடிய கடக ராசி அன்பர்களுக்கு இப்போ தூக்கம் வர வைக்கக்கூடிய ஒரு தன்மையை நிச்சயமாக உண்டு. அதே மாதிரி பனிரெண்டாம் இடம் அப்படிங்கிறது வெளிநாடு, வெளி மாநிலம், அந்நிய தேசத்தை குறிக்கக்கூடிய ஒரு இடம் அப்படிங்கிறது தான் பன்னிரெண்டாம் இடம். அப்போது நிறைய கடகராசி அன்பர்கள் இப்போ வெளிநாடு, வெளி மாநிலம், அந்நிய தேசத்திற்கு சென்று வரக்கூடிய ஒரு பாக்கியங்கள் அப்படிங்கிறத நிச்சயமாக உருவாக்கும். யாரெல்லாம் வெளிநாடு போகணும், நான் வெளிநாட்டில் போயிட்டு சம்பாதிக்கணும், வெளிநாட்டில் போயிட்டு தொழில் தொடங்கணும், வெளிநாட்டில் இருந்து பணங்கள் அப்படிங்கிறத கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு எண்ண ஓட்டத்தோடு இருக்கக்கூடியவர்களுக்கு எல்லாமே சக்ஸஸ் கொடுக்கும். ஏன்னா இரண்டு பணகிரகங்கள், சுக்கிரன்னாலும் பணம்தான், குரு அப்படின்னா பெரிய பணம். அப்போது பெரியதொரு பணம் அப்படிங்கிறது உண்டு அப்படின்னு அர்த்தம். பொருளாதாரத்தில் எந்ததொரு குறையும் ஏற்படுத்த போவது கிடையாது. அப்போது தன்னுடைய ஆசைகளை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய ஒரு தன்மை இந்த ஒரு காலகட்டம் அப்படிங்கிறது உண்டுங்க. அப்போது வெளிநாடு, வெளி மாநிலம், அந்நிய தேசம் சென்று வரக்கூடிய ஒரு பாக்கியங்கள், வேலை கிடைக்கும், வெளிநாட்டில் வேலை கிடைக்கும், அல்லது அந்நிய மாநிலத்தில் வேலை கிடைக்கும், அல்லது பனிரெண்டு அப்படிங்கிறது நகர்தல், ஸோ டிரான்ஸ்ஃபர், அதாவது இடமாற்றம் அப்படிங்கிறது, டிரான்ஸ்ஃபர், கட்டாயமாக டிரான்ஸ்ஃபர் அப்படிங்கிறது உண்டு அப்படிங்கிறத இந்த டிரான்ஸ்ஃபருக்காக எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பவர்களுக்கு, இடமாற்றத்திற்காக காத்து கொண்டிருப்பவர்கள் கூடிய கடகத்திற்கு இந்த ஒரு காலகட்டம் அப்படிங்கிறது நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே சமயம் பணம் வரும்ல, அப்போ ப்ரொமோஷன் கொடுத்தா கொடுத்தாகணும் இல்லையா? அப்போ ப்ரொமோஷன் எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பவர்களுக்கும் உண்டு. அடிஷ்னல் ஜாப், அதாவது ஏற்கனவே ஒரு வேலையில் இருக்கிறவங்க இன்னொரு வேலையை செய்து ஒரு பணத்தை பெருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ வருமானம் வரும், அதற்குண்டான செலவுகளும் செய்வீங்க அப்படிங்கிறது தான் அமைப்பு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அந்த குருவும் சுக்கிரனும் இணைந்து ஆறாம் இடத்தை பார்க்குறாங்க. ஆறாம் இடம் என்பது கடன். அப்போது கடன் என்கின்ற ஒரு அமைப்பு இந்த ஒரு காலகட்டம் என்பது நிச்சயமாக உண்டு. ஒன்று கடனை வாங்குவீங்க, இல்லை கடனை அடைப்பீங்க. கடன் என்கின்ற ஒரு வார்த்தைகள் உங்களுடைய குடும்பத்தில் உங்களுக்குள்ள ஒரு பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது நிச்சயமாக நடக்கும். கடன் வாங்குவதற்கு வங்கியில் அப்ளை பண்ணியிருக்கேன் சார், அது இந்த ஒரு மாதம் கிடச்சிருமா, இந்த ஒரு காலகட்டத்தில் கிடச்சிருமா அப்படின்னா நிச்சயமாக உண்டு.
கண்டிப்பாக ஆறாம் இடத்தை பார்க்குறாரு. ஸோ கண்டிப்பாக கடன் அப்படிங்கிறது கிடைக்கும், கடன் அப்படிங்கிறது உண்டு. கடனை நீங்கள் சுப கடன்களாக கன்வெர்ட் பண்ணிக்கோங்க, அது ரொம்ப ரொம்ப நல்லது. என்ன ஒரு வீடு வாங்குறது, வண்டி வாகனம் வாங்குவது வாங்கிக்கலாம். அதே மாதிரி குழந்தைகளுடைய பண் படிப்பு செலவுக்காக ஒரு கடனை வாங்குகிறோம், அப்போ கண்டிப்பாக வாங்கி கொள்ளலாம். அல்லது திருமணம் சார்ந்த சுப விஷயங்களுக்காக கடனை வாங்குகிறோம், அது வாங்கிக்கலாம். அதே மாதிரி வெளிநாட்டில் குழந்தைகளுக்காக படிப்புக்காக கடன் வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம். அதே மாதிரி கடன் என்கின்ற தன்மை உங்களுக்குள்ளே கண்டிப்பாக எழும், அதில் செயல்படுத்துவீங்க, அதுக்குள்ளே போவீங்க. அதே மாதிரி சிந்தனைகளும் உங்களுக்கு உருவாகும். அதே மாதிரி இந்த எதிர்ப்பு பகை அப்படிங்கிறது இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக எதிர்ப்பு இருக்கும், பகை இருக்கும். அதுக்குள்ளே போவீங்க, அதை சமாளிப்பீங்க, அதில் வெற்றி பெறுவீங்க. இந்த மாதிரி எதிர்ப்புகளோட போராடி அதை வெற்றி பெறக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது இந்த ஒரு காலகட்டம் உண்டு. சார், இந்த ஒரு கடந்த ரெண்டரை வருஷமாக ஒரு போராட்டம் அப்படிங்கிறது இருக்குது, சரிங்களா? அது எதிரியோடு சேர்ந்துருக்கிறேன், வெளியில் வரவே முடியலை, மனம் பாதிக்கப்பட்டிருக்கு, வேலை அப்படிங்கிறத விடவும் முடியலை, இருந்தே ஆகணும். இப்போது ஒன்று நீங்கள் அந்த இடத்த விட்டு விலகிடுவீங்க, அல்லது எதிரிகள் அந்த இடத்தை விட்டு விலகிடுவாங்க. ஸோ ஏதோ ஒரு வகையில் மன நிம்மதி அப்படிங்கிறதை தரக்கூடிய ஒரு நல்லதொரு தூக்கத்தை வர வைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த கடகத்திற்கு இப்போ இருக்கக்கூடிய காலகட்டம் அமையும். அதே மாதிரி இப்போது இந்த குரு சுக்கிரன் ரெண்டும் சேர்ந்தாலே பணம். குருனா பெரிய பணம், சுக்கிரன்னா பணம். ஸோ கையிருப்பு பணம், இந்த ரெண்டும் சேர்ந்துருக்கு. அப்போது பணத்தில் அப்படிங்கிறது பிரச்சனை அப்படிங்கிறது இல்லை. பண விஷயங்களில் எந்த ஒரு தொந்தரவு அப்படிங்கிறதையும் ஏற்படுத்த போவது கிடையாது. பணம் அப்படிங்கிறது உண்டு. பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கே, வெளிநாட்டு பணம் அப்படிங்கிறது வரும், டாலரில் வரும், அல்லது அந்நிய மதத்தினர் மூலமாக பணம் அப்படிங்கிறது வரும், அல்லது உங்களுக்கு ஆன்மீக வழியில் பணம் அப்படிங்கிறது வரும். பெரிய மனிதர்களுடைய தொடர்புகள் மூலமாக பெரிய மனிதர்கள் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு, அவங்க மூலமாக நல்ல ஒரு பணம் வரக்கூடிய ஒரு தன்மை, வெளிநாட்டு நண்பர்கள் மூலமாக பணம் வரும். எப்படியோ ஒன்று உங்களுக்கு பணம் அப்படிங்கிறது நிச்சயமாக பணப்புழக்கம் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக இந்த கடகராசி அன்பர்களுக்கு அது ஏற்பட போகுது. அதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. அதே மாதிரி ஒரு விஷயத்தில் மட்டும் கவனமாக இருந்துக்கணும். குரு சுக்கிரன் இணைந்தாலே உறவுகள் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனம், எச்சரிக்கையோடு இருந்துக்கணும். ஸோ குரு இரண்டு சுபர்கள் தான். ஆனால் குரு அப்படிங்கிறவர் நல்லவருக்கு நல்லவர், நேர்மையான ஒரு வழியில் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கக்கூடியவர். சுக்கிரன் அப்படிங்கிறவர் எப்படியாவது ஒரு ப ஒரு பணத்தை அனுபவிக்கணும், ஏதாவது வழியில் பணத்தை பெருக்கணும். அப்போ எதிர்த்தன்மை அப்படிங்கிறது கொண்டவர்கள் குருவும் சுக்கிரனும் எதிர்த்தன்மை கொண்டவர்கள். ஒரு எக்ஸாம்பிளுக்கு குரு கிழக்க போச்சுன்னா சுக்கிர பகவான் மேற்கே கிளம்பி போயிடுவார். அப்போ எதிர்த்தன்மை அப்படிங்கிறது உண்டு. அப்போ எதிர்த்தன்மை இருக்கும்போது எதிர்வாதங்களையும் உங்களுக்கு ஏற்படுத்தும். அப்போ ஒரே விஷயம், சுக்கிரன் அப்படிங்கிறது களத்திர காரகன் அல்லவா? அப்போது களத்திரம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனம் எச்சரிக்கையோடு செயல்படணும் அப்படிங்கிறதுலையும் ஞாபகத்தில் வைத்து கொள்ள வேண்டும் இந்த கடகராசி அன்பர்கள். அதாவது ஆண்களாக இருந்தால் பெண்கள் சார்ந்த விஷயத்திலும், பெண்களாக இருந்தால் ஆண்கள் சார்ந்த விஷயத்திலும் கொஞ்சம் கவனம் எச்சரிக்கை அப்படிங்கிறத இந்த ஒரு காலகட்டத்தில் ஞாபகத்தில் வைத்து கொண்டு செயல்படுத்துங்கள். அதே மாதிரி இப்போ இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த சுக்கிர பகவான் பார்த்தீங்க அப்படின்னா மேலும் மிகச்சிறந்த நன்மையெல்லாம் நடக்க உங்கள் வீட்டுக்கு அருகில் உள்ள அதாவது சிவன் கோவில் ஆலயம் சென்று அங்கே இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு கொண்டை கடலை மாலை சாற்றி வழிபடுங்க. கண்டிப்பாக நீங்கள் நினச்ச விஷயம் உங்கள் வாழ்க்கையில் நடைபெறும். நிறைய பணம் அப்படிங்கிறது பெருகும். தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.